மாறி போயிட்டு வாப்பா. இடம் தெரியாம வழி தெரியாம நம்ம லைவ் வந்துட்டீங்க. ஆ? முட்டையை நான் போட்டேன் ப்ரோ. மணிகண்டன் ஹாய், நீங்க எந்த ஊர்? நான் வந்து திருச்சிங்க. ஏங்க சத்தியமா சொல்றேங்க, முட்டை வந்து சைவங்க எனக்கு தெரிஞ்சு. மட்டன் சிக்கன்லாம் வந்து அசைவம். அவ ஃபிஷ் வந்து சைவம். வானத்தில் இருந்து முட்டை விழுந்தா அவரோட முட்டை விழுந்து விடுதா? ஆ, நல்ல கொஸ்டின். மேல இருந்து போடும்போது அந்த முட்டை கீழே உழுவும் போது நம்ம மண்ணு பகுதியில பார்த்து கீழே உழுவும் போது ஸ்லோ வைப்ரேஷன்ல அப்படி விழுந்துருச்சு. அதுதான் முதல் முட்டை. அந்த முதல் முட்டை கொஞ்சம் நல்லா வந்து எல்லாத்தையும் இனப்பெருக்கம் செய்யணுங்கிறதுக்காக அதை வந்து ரொம்ப கடினமா வந்து கடவுள் படைச்சிருக்காரு. அதனால முட்டை உடையாது. கரெக்டா கொஸ்டின் கேட்டீங்க சிவராமன். நம்மள மாதிரி பிரெயின் உங்களுக்கு இருக்கு. அட போங்க அத்தாச்சி, நீங்க வேற காமெடி பண்ணிட்டு இருக்கா. சீரியஸா நம்ம நான் சொன்னா உங்களுக்கு காமெடி ஆயிடுமா? இதே ஒருத்தவங்க ஏதாவது பிரபலமா இருக்கவங்க சொன்னா நம்புவீங்க. என்ன கலிகாலம்டா கடவுளே. சிவகுமார் ஹாய். சிவாவா? ம், நல்ல egg story. Krishna hi, hello, வணக்கம், வாங்க வாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு, நம்புனாதான் சாப்பாடு. ஏங்க ஒரு இதை சொன்னா கூட ஏத்து லாஜிக் இருக்கா இல்லையா? அப்ப முட்டை எப்படி இருக்கும்? கோழியை மட்டும் தூக்கி உள்ள போவாங்களா? எப்படி அதோட பரிணாமம்? ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம மனிதன் ஆதி மனிதன் எப்படி வந்தாங்க? நல்லா நினைச்சாங்க. நம்ம வந்து குரங்குல இருந்து வந்தோம், இதுல இருந்து வந்தோம்னு சொல்றாங்க. அந்த ஆப்பிள் ஆதாம் ஏவாளை வந்து யார் உருவாக்கணும்? கடவுள் தானே அங்கிருந்து மேல இருந்து விதைக்கிறாரு. அந்த மாதிரி முட்டை கோழி, கோழி எப்படி கோழியை தூக்கி போட்டுப்பாரா? முதல்ல விதை தானே போடுவாரு. அந்த விதையில தானே எல்லாம் உருவாகும். அப்ப முட்டையை எப்படி போடுவாங்க? முட்டையை தான் மேல இருந்து போட்டிருக்காரு. அது வந்து பூமியோட வெப்பத்தின் காரணமாக அது தானா பொறிச்சு அதுல இருந்து கோழி உருவாகி உருவாகி கோழி அதுக்கப்புறம் முட்டை போட்டு அப்படியே வந்துருச்சு. என் கமெண்ட் விட்டு விட்டுட்டீங்களா? அட உங்க கமெண்ட்டை படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். லைக் முப்பது போட்டு விட்டேன் அத்தாச்சி. ஓகே முகமது ராவுத்தர், எல்லாருமே அத்தாச்சி சொல்லிட்டீங்க. சிவகுமார் அருமை அருமை. நான்லாம் எங்கேயோ இருக்கிற வேண்டிய ஆளு, இப்படி இருக்கேன். நம்ம பிரெயினுக்கெல்லாம் எங்கேயோ இருக்கணும். அக்கா நான் தெரியாம கொஸ்டின் கேட்டேன் வந்தியா அவளுக்கு. ஆனா இதுலயும் பாரு, நீ தெரியாமலாம் கேட்கல, ஓகேவா? ஏதோ ஒரு விஷயம் உனக்கு அதை பத்தி தெரியணும். அதுல இருந்து ஒரு உனக்கு ஒரு விடை கிடைச்சிருச்சா இல்லையா? சொல்லு பிரேம, கிடைச்சிருக்கு. நல்லா மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்த்துக்கிட்டு யோசி. ஃபர்ஸ்ட் முட்டை வந்துச்சா கோழி வந்துச்சா, சைவமா அசைவமானா உனக்கே ஒரு பதில் வந்துடும்.
மூர்த்தி, முழு நிலவு லைவ் போடுதா? கொஞ்சம் கமெண்ட்டை மேலே பாருங்க. மேலே பார்த்துட்டு தாங்க இருக்கேன். எனக்கு ஸ்லோவாக வருதுங்க, நெட்டு கிடைக்காதனால. சத்தியமாக சொல்கிறேன், முட்டையை மேலே வந்து கடவுள் தான் போட்டார். மேலே இருந்து கீழே போட்டார். அதையும் உடையாமல் இருக்கிறதுக்கு ஸ்லோ வைப்ரேஷனில் போட்டார். ஓகேவா? அப்போ பரீட்சையில் முட்டை வாங்கினால் பெருமைதானே, கடவுள் தந்த வரம். ஆமாம், முட்டை வாங்குறதுலாம் ஒரு கேவலமான விஷயமே கிடையாது. அதை வந்து நம்ம இன்னும் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். முட்டை வாங்கிட்டோம்னா நெக்ஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு நமக்கு வழின்னு தெரிஞ்சுக்கணும். முட்டை வாங்கினா உட்காந்து அழுதுட்டு இருக்கக்கூடாது. எங்க வீட்டில் சொன்னா என்ன அசிங்கமா கேட்குறாங்க அக்கா. நீ ஏயா வீட்டில் சொல்ற? உன்னோட அறிவெல்லாம் வெளியே யூஸ் பண்ணியா? நீ வீட்டில் சொன்னா உன்னை லூசுன்னு தான் சொல்லுவாங்க. உன்னை யார் சொல்ல சொன்னது? இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேனா? இப்போ நீ உன்ன மாதிரி ஒரு புத்திசாலி வந்து என்கிட்ட கேள்வி கேட்குற, உன்கிட்ட சொன்னா இப்படி யாராவது கேட்குறப்ப சொல்லு. உன்னோட அறிவை தேவையில்லாத இடத்துல பயன்படுத்தாத, தேவையுள்ள இடத்துல பயன்படுத்து. அல்ல அக்கா ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி. எஸ், நீ பாட்டுக்கு போயிட்டு யார்ட்டையாவது போய் ஃபிலாசபி சொல்கிறேங்கிற பேரில் முட்டை மேலேருந்து வந்துச்சுன்னு சொல்லி ஏன் வந்து வாங்கி கட்டிக்கிற? எங்கே தேவைப்படுதோ அப்போ சொல்லுங்கள். Karthigai Rajan, super ma'am, tea சாப்பிட்டீங்களா மேம்? நீங்கள் எந்த ஊர் மேம்? ஐ ஆம் சென்னை. நான் டீ சாப்பிட்டு விட்டேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து திருச்சி. நீங்கள் சென்னையா? ஓகே. Prem, don't cry. சரி, பாய். ஓகே பாய் கோமாளி. Nagaraj Nagendra Raja, hello hello, welcome to my life. நல்ல விஷயங்கள் சொன்னால் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. இதுக்கு தான் நம்ம அறிவெல்லாம் அப்படியே மண்டைக்குள்ளேயே வச்சிருக்க வேண்டியதாக இருக்குது, வெளியே விடுறதே இல்லை.